மூகாம்பிகை தாயே, பெரிது பெரிது புவனம் பெரிது, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான் முகன் படைப்பு. நான் முகனோ கரியமான் தும்பியில் பிறந்தோன், கரியமானோ அலைக்கடலில் துயலோன், அலைக்கடலோ குருமுனியின் கமலத்தில் அடக்கம், குருமுனியோ இப்புவியில் சிறுமன், புவியோ அரணுக்குள் ஒடுக்கம், அரணோ உமையவளின் சிறுமோதிரம், உமையோ ஈசன்குள் செறிபாதி, ஈசனோ தொண்டர் உள்ளத்திற்குள் ஒடுக்கம். அம்மா மூகாம்பிகை தாயே, இதனுடைய அர்த்தம் என்னன்றது உனக்கே தெரியும் தாயே. மனம் என்பதை கோவிலாக வைத்து அனைவரும் வணங்க வேண்டும். பிறருக்கு வஞ்சமில்லாமல் இருக்க வேண்டும் தாயே. மூகாம்பிகை அம்மா, மகாசக்தி, மகாரூபிணி, சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வ சாத்தகே சரண்யே கயம்பரி கௌரி நாராயணி நமஸ்துதி. அம்மா மூகாம்பிகை தாயே, அம்மா அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.